கடைசி நேரத்தில் உண்மைகளை கூறுவதற்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துவிட்டால் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வரவே முடியாது. மீண்டும் மத்தியில் பாஜகவின் ஆட்சிதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்பதற்கேற்பதான் செந்தில் பாலாஜி அவர்களது சிறையும் தற்பொழுது உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களாக செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீனை பற்றி திமுகவின் தலைமை எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அடுத்த கட்ட நகர்வுகளை எடுக்காமல் திணறியுள்ளது. காரணம், சட்டத்திற்கு புறம்பான பணப்பரிவர்த்தனை, செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்களது தலைமறைவு, கரூர் பங்களா தற்பொழுது யாருடைய பெயரில் இருக்கிறது, அதற்கான பணம் எங்கிருந்து வரப்பட்டது என்ற அனைத்தும் தற்பொழுது கேள்விக்கு மேல் கேள்விகளால் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது. கடந்த ஜூன் பதினான்காம் தேதி இரவோடு இரவாக கைது செய்யப்படும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் மீது சுமத்தப்பட்ட காரணம், அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களிடம் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்ததுதான். அந்த பணத்தை சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததாக அவரது கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களிடம் விசாரணை நடத்தப்படுவதே வேறு விதம். செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவில் வருவதற்கு என்ன காரணம்? இரண்டு, யாருக்கும் கொடுக்காத முக்கியமான பணம் வரக்கூடிய இலாக்கா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் எதற்காக கொடுத்தார்? ஸ்டாலின் அவர்கள் பினாமியாக செயல்படக்கூடியது யாராக இருக்கக்கூடும்? மேலும் மற்ற அமைச்சர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் மாதம் மாதம் எவ்வளவு பண பரிமார்த்தனை நடைபெறுகிறது என்ற ஒவ்வொரு தகவல்களையும் செந்தில் பாலாஜி அவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கொடுத்தால் மட்டும்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஜாமீனில் வெளியே வருவதற்கு சாத்தியக்கூறாக அமைந்திருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் உண்மைகளை கூறினால், நாம் கடந்த முறை செந்தில் பாலாஜி அவர்களைப் போல சாதிக் பாசா அவர்களது வழக்கையும் நாம் பார்க்க வேண்டும். டூஜி வழக்கில் சாதிக் பாசா அவர்கள் முக்கிய சாட்சியாக இருந்தார். கடைசி நேரத்தில் ஆ ராசா அவர்களையும் கனிமொழி அவர்களையும் வெளியே எடுக்க வேண்டும் என்பதற்காக திமுக அப்பொழுது முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் சாதிக் பாசா அவர்கள் தூக்கிட்டு தற்கொலை செய்ததாக நாடகமும் ஆடியது. அதற்கு அவர்களது குடும்பமே வாக்குமூலம் சொல்லுமாறு உத்தரவையும் கருணாநிதி அவர்கள் மறைமுகமாக மிரட்டியுள்ளதாகவும் தற்பொழுது இணையதளங்களில் பாஜகவின் முக்கிய புள்ளிகள் அதற்கான வீடியோவையும் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் செந்தில் பாலாஜிக்கும் இதே நிலைமைதான் வருமோ என்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் சிறையில் தற்பொழுது வரை இருக்கிறார். ஆனால் இதிலிருந்து பாதுகாப்பதற்கும் இதிலிருந்து காப்பாற்றுவதற்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் உங்களுக்கு உதவுவதாக செந்தில் பாலாஜி அவர்களிடம் கூறியுள்ளனர்.